ஹாய் காய்ஸ், இப்போ உலகம் ஃபுல்லாகவே உற்று நோக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னண்டா, அது Sunitha williyam எப்போ பூமியில் காலை வைப்பாங்க என்று தான். வெறும் எட்டே எட்டு நாள் தான் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அவங்க போனாங்க. கடந்த ஒன்பது மாதங்களாக இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் தான் அவங்க தங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஏன் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட எட்டு நாளில் திரும்பவும் பூமிக்கு வர கிடைக்கல? அங்கு ஏற்பட்ட பிரச்சனை தான் எல்லாத்துக்கும் காரணம். ஏன் அவர்களை மீட்க கடந்த ஒன்பது மாதங்கள் ஆச்சு? அவர்களை மீட்பதற்கு நாசா என்னென்ன எல்லாம் செய்தாங்க, என்னெல்லாம் மேற்கொண்டாங்க என்ற தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை காட்டும் இந்த வீடியோ பாருங்க, கூடவே சப்ஸ்கிரைபையும் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். Sunitha williyam ஏன் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் சென்டருக்குள்ள போனாங்க என்று தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் சென்டர்ண்டா என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் என்ற வந்து வேறொன்றும் இல்லை, சில ரிசர்ச்களை வந்து ஸ்பேஸ்லேருந்து தான் நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணணும். அப்போ அதுக்காக வேண்டி உருவாக்கப்படுறது தான், ஸ்பேஸ்லேயே உருவாக்கப்படுறது தான் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸை வந்து ஒரு கண்ட்ரி உருவாக்குறதுல ஸ்பேஸுக்கு அனுப்புகிற வந்து அஞ்சு கண்ட்ரிலேருந்து அது அஞ்சு கண்ட்ரியும் சேர்ந்து தான் இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை வந்து உருவாக்குறாரு. இப்படி உருவாக்கப்பட்ட இந்த ஸ்பேஸை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டு வருஷத்தில் வந்து இதை வந்து ஃபுல்லாகவே கட்டி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.